சுவிஸ்ல இருக்கும் தமிழர்களே, ஒவ்வொரு வருஷமும் வரி விதிப்பால் கவலைப்படுறீங்களா? உங்க கஷ்டம் எங்களுக்கு புரியுது. உங்க மனசுக்கு நிம்மதியான ஒரு செய்தி இதோ.
சுவிட்சர்லாந்து தமிழர்களின் வரிச்சுமையை குறைக்கும் சிறந்த நிறுவனமாக பி ஆர் த்ரோய்கேன் ஜிஎம்பிஎச் தெரிவு செய்யப்பட்டுள்ளது.
என்ன உறவுகளே, செய்தி கேட்டீங்களா? இன்னும் எதுக்கு யோசிக்கிறீங்க? வரிச்சுமைக்கு இனி குட் பை சொல்லணும்னா இப்பவே அழையுங்கள்.
P R Treuhand G M B H. நீங்கள் இணைந்திருப்பது சுவிஸ் தமிழ் டிவியின் சிறப்பு செய்திகளோடு.
Hi, welcome to Swiss Tamil T V. அன்பான சொந்தங்களை மற்றும் ஒரு சிறப்பு செய்தி பகுதியினூடாக சந்திக்கிறதுல ரொம்பவே சந்தோஷம். இன்னைக்கு ரொம்பவே முக்கியமானது, பல முக்கியமான அம்சங்கள், பல முக்கியமான தரவுகளோடு தகவல்களையும் சேர்த்த பகுதியாக இருக்கிறதால ஸ்கிப் பண்ணாம வீடியோ பார்க்கறதோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கோனையும் தட்டி விடுங்க. வாங்க எபிசோடுக்கு போய்க்கலாம். இந்த உலகத்தில் இருக்கிற பலருக்கு பொதுவாக இருக்கிற ஆசை என்னன்னு தெரியுமா? சுவிட்சர்லாந்துக்கு போகணும்ன்றது. அதையும் தாண்டி சுவிட்சர்லாந்துக்கு போனா அவங்களுக்கு பெரிய டார்கெட்டே வந்து அந்த நாட்டு குடியுரிமையை பெற்றுக்கொள்றது. இப்படி பல பேரோட வாழ்க்கை நகர்ந்துகிட்டு இருக்கிற சந்தர்ப்பத்துல அந்த குடியுரிமை சம்பந்தமான விஷயத்தை பார்க்க போறோம். அந்த செயல்முறை ரொம்பவே கடுமையானதுங்க அப்படின்னு சொல்லப்படுது. இது வரைக்கும் கிடைச்ச தகவல்களை பார்த்தா ரெண்டாயிரத்தி இருபத்தோராம் ஆண்டுல சுவிஸ் குடியுரிமைக்காக சமர்ப்பிக்கப்பட்ட விண்ணப்பங்கள்ல பத்தொன்பது சதவீதம் நிராகரிக்கப்பட்டிருக்கு. அத்தோட பதினைந்து சதவீத விண்ணப்பங்கள் திரும்ப பெறப்பட்டதாகவும் இல்லைன்னா பின்னோக்கி மாற்றப்பட்டதாகவும் கூறப்படுது. இதன் மூலமா என்ன விளங்குது? சுவிஸ் குடியுரிமை பெறுறது எளிதான காரியம் கிடையாது அப்படி என்றதை சொல்றாங்க. சுவிட்சர்லாந்துல குடியுரிமை பெறக்கூடிய நடைமுறையை வந்து எளிமைப்படுத்தப்பட்ட அல்லது சாதாரண குடியுரிமை முறையில நாம எடுத்துக்கலாம். இருந்தாலும் எந்த முறையில நீங்க விண்ணப்பம் செஞ்சாலும் சட்டப்படி அதுக்கான தகுதியை கொண்டிருக்கணும் என்று சொல்லப்படுது. தேவையான ஆவணங்கள் வந்து முழுமையா சமர்ப்பிக்கப்படாத இடத்தை வச்சுக்கொள்ளுங்க. விண்ணப்பம் நிராகரிக்கப்படுறதுக்கான வாய்ப்பு தான் அதிகமா இருக்கு. முதலாவதா சாதாரண குடியுரிமை முறையில விதிகள் வந்து கடுமையா இருக்கும் அப்படின்னு சொல்றாங்க. இந்த முறையில விண்ணப்பிக்கிறதுக்கு பொதுவா எடுத்துக்கிட்டா நிரந்தர குடியிருப்பு அனுமதி எனப்படக்கூடிய சி அனுமதி உங்ககிட்ட இருக்கணும். அத்தோட குறைந்தபட்சம் பத்தாண்டுகள் தொடர்ந்து சுவிட்சர்லாந்துல வாழ்ந்து காட்டணும். எட்டுல இருந்து பதினெட்டு வயதுக்குள்ள நாட்டுல வாழ்ந்த காலம் இரட்டிப்பு கணக்கில எடுத்துக்கொள்ளப்படுமா. இருந்தாலும் குறைஞ்சது ஆறு ஆண்டுகள் நாட்டுல உண்மையில வாழ்ந்திருக்கணும் என்ற நிபந்தனை இருக்கு. அதனோட சேர்த்து பி அல்லது சி அனுமதிகளோட வாழ்ந்த காலமும் இதுல சேர்க்கப்படுமாம். ஆனா அகதியாக என் அனுமதியோட இல்லைன்னா குறுகிய கால எல் அனுமதியோட நீங்க இருக்கீங்க, வாழ்ந்து கொண்டிருக்கீங்க சுவிஸ்ல அப்படின்னா குடியுரிமை விண்ணப்பம் சாதாரண குடியுரிமை முறையில ஏற்றுக்கொள்ளப்படாது. அதே போல பல கண்டோன்களையும் எடுத்துப்பட்டா மாறுபடுது. குறைந்தபட்சம் இரண்டுல இருந்து ஐந்து ஆண்டுகள் அந்த பகுதியில் நகராட்சியில நீங்க வசிச்சிருக்கணும் என்றது கூடுதல் நிபந்தனையோட சேர்க்கப்படுது. இதையும் தாண்டி சுவிஸ் குடியுரிமை பெறத்துல சமூக ஒருங்கிணைப்பு ரொம்பவே முக்கியமான அம்சங்க. விண்ணப்பதாரர்கள் அவங்க வசிக்கக்கூடிய பகுதியினுடைய தேசிய மொழியை எடுத்துக்கிட்டா அதுல எழுதுறதுல ஏ டூ நிலையை எட்டியிருக்கணும். பேசுறதுல பி ஒன் நிலையையும் அவங்க நிரூபிச்சு காட்டணும். அதே நேரத்துல சுவிஸ் வாழ்க்கை முறை, உள்ளூர் மரபுகள், தாங்கள் வசிக்கக்கூடிய பகுதியினுடைய சமூக மற்றும் புவியியல் பற்றிய அறிவு சம்பந்தமாக மதிப்பாய்வு செய்வாங்க. இதையும் தாண்டி வரி செலுத்துறதுல தவறு இருக்குதா, கடன் வசூல் நடவடிக்கைகள் இருக்கா, நிலுவை கடன் இருக்கா, இல்லைன்னா குற்றப்பதிவு சம்பந்தமாக விஷயங்கள் இருக்கான்னு இதை பார்ப்பாங்க. அது சம்பந்தமா பார்த்துட்டு குடியுரிமை விண்ணப்பம் நிராகரிக்கப்படுறதுக்கான வாய்ப்புகள் இந்த பகுதியிலையும் இந்த காரணிகளையும் தங்கியிருக்கு. அதோட சமூக நலத்திட்ட உதவிகளை நம்பி வாழக்கூடிய விண்ணப்பதாரர்களோட விண்ணப்பங்கள் பொதுவா ஏற்கப்படாதுன்னு சொல்லப்படுது. விண்ணப்பிக்கிறதுக்கு முன்னாடி கடந்த மூன்று ஆண்டுகள்ல வந்து நலத்திட்ட உதவி பெற்றிருந்தீங்கன்னா குடியுரிமை மறுக்கப்பட வாய்ப்பு இருக்கு. ஆனா அந்த உதவித்தொகையை எடுத்த நீங்க முழுமையா திருப்பி செலுத்திட்டீங்கன்னு வச்சுக்கொள்ளுங்க, உங்களுக்கான விதிவிலக்கு வழங்கப்பட்டு விண்ணப்பம் ஏற்றுக்கொள்ளப்படக்கூடிய வாய்ப்பு இருக்கு. அடுத்ததான் எளிமைப்படுத்தப்பட்ட குடியுரிமை நடைமுறையும் வந்து சிலருக்கு விரைவான வாய்ப்பு வழங்கலாம். இருந்தாலும் அதுலயும் கடுமையான நிபந்தனைகளை சுவிஸ் அரசு விதிக்கிறது. சுவிஸ் குடிமகனை நீங்க திருமணம் செய்யறீங்கன்னு வச்சுக்கொள்ளுங்க, குறைஞ்சது ஐந்து ஆண்டுகள் சுவிட்சர்லாந்துல வாழ்ந்திருக்கணும். விண்ணப்பிக்கிறதுக்கு முன்னாடி ஒரு வருஷம் நாட்டுல தொடர்ந்து வாழ்ந்து காட்டணும். அத்தோட குறைஞ்சது மூன்று ஆண்டுகள் திருமண வாழ்க்கையில இணைஞ்சு வாழ்ந்ததை உறுதிப்படுத்தணும். இந்த நிபந்தனைகளை பூர்த்தி செய்யலைன்னா விண்ணப்பம் ஒட்டுமொத்தமா நிராகரிக்கப்பட்டுரும். அடுத்ததான் மூன்றாம் தலைமுறை வெளிநாட்டு குடியிருப்பாளர்களுக்கும் குடியுரிமை வாய்ப்பு வழங்கப்படுது. இதுக்கும் பல நிபந்தனைகளை சுவிஸ் அரசு கொடுக்காங்க. குறைந்தபட்சம் உங்களுடைய பாட்டன் இல்லைன்னா ஒரு பாட்டி சுவிட்சர்லாந்துல பிறந்து வாழ்ந்திருக்கணும்ன்றதை நிரூபிச்சு காட்டணும். அதனோட உங்களுடைய பெற்றோர்ல ஒருத்தர் நிரந்தர குடியிருப்பு அனுமதியை பெற்றிருக்கணும். குறைஞ்சது பத்தாண்டுகளும் வாழ்ந்தும் இருக்கணும். விண்ணப்பதாரர் சுவிட்சர்லாந்துல பிறந்திருக்கணும், நிரந்தர குடியிருப்பு அனுமதியும் வச்சிருக்கணும். குறைந்தது ஐந்து ஆண்டுகள் கட்டாய கல்வியை நாட்டில எடுத்திருக்கணும் என்றும் சொல்லப்படுது. அத்தோட சமூக ஒருங்கிணைப்பையும் நீங்க நிரூபிக்க வேண்டிய கட்டாயத்தில் இருக்கீங்க. பொதுவா இந்த மூன்றாம் தலைமுறை குடியுரிமை எடுக்கிறதுக்கு இருபத்தைந்துக்கு வயதுக்கு முன்பே விண்ணப்பிக்க வேண்டும் என்பது பொதுவான நிபந்தனை. இதனால நாங்க சொல்ல வர்றது என்னன்னா, குடியுரிமை விண்ணப்பம் நிராகரிக்கப்படாம இருக்கிறதுக்கு விரும்புற விண்ணப்பதாரர்கள் இருக்கீங்க இல்லையா, உங்களுக்கான குடியுரிமை பிரிவினுடைய விதிமுறைகள், அதனுடைய அணுகுமுறைகளை வந்து முன்கூட்டியே முழுமையாக அறிந்து கொள்வது, தெரிந்து கொள்வது கட்டாயமானது. இதன் மூலமாகத்தான் தேவையான ஆவணங்கள், குடியிருப்பு நிபந்தனைகள், அத்தோட சமூக ஒருங்கிணைப்பு போன்ற அம்சங்களை முழுமையா பூர்த்தி செய்வீங்க. அதுக்கப்புறமா சுவிஸ் குடியுரிமை பெறுறது உங்களுக்கான வாய்ப்பை மென்மேலும் அதிகரிக்கும் என்றுதான் நிபுணர்களோட கருத்தா இருக்கு. மீண்டும் ஒரு எபிசோட் மூலமா சந்திக்கலாம். பாய்.